இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் சென்னையில் எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். டிசம்பர் மாதம் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களையும் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் இழப்பீடு நம்ம தலைவர் உடனே கொடுத்தாரு, ஆறாயிரம் ரூபா கொடுத்தாரு. அதே போல் தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்திலையும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இழப்பீடு தொகையாக முப்பத்தி ஐயாயிரம் கோடி நம்முடைய அரசு வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட கேட்டிருக்கு. இது வரைக்கும் மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுத்தது ஒரு பைசா கூட இது வரைக்கும் கொடுக்கல. இதைத்தான் நாம் எதிர்த்து நிற்கிறோம், இதைத்தான் நம்ம கேள்வி கேட்குறோம். இந்த ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்து நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்கிறாரோ, திமுக யாரை முடிவு செய்யுதோ, நம்ம யாரை முடிவு செய்கிறோமோ அதுதான் அடுத்த ஒன்றிய பிரதமர் என்று அந்த நிலைமையை நாம் உருவாக்க வேண்டும். நம்மளை பயமுத்த பார்க்குறாங்க, நம்மளும் அதிமுக அடிமைகள் மாதிரி ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறாங்க. கடந்த ஒன்பது எட்டு வருஷமா இந்த அதிமுக ஆட்சியை எப்படி பயமுறுத்தி வச்சிருந்தாங்க. சிபிஐ, ஐடி, இடி ரைடு, இப்போ நமக்கும் அந்த பயமுத்துற வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு திமுக ஒன்றும் அடிமைகள் கூட்டம் கிடையாது. நான் எதிர்த்து நிற்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல். இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் அந்த தேர்தல் நடக்கிற சம்பவத்தை பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நான் சும்மா ஞாபகப்படுத்துகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, மிகப்பெரிய வெற்றி பெற்றோம். பாண்டிச்சேரி, தமிழ்நாடு நாற்பது தொகுதிக்கு முப்பத்தொம்போது தொகுதி ஜெயித்தோம். அப்போ வந்து நம்ம எதிர்கட்சி. அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது, அப்போவும் நம்ம எதிர்கட்சி. அதன் பிறகு இப்போ நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஆளுங்கட்சி ஆயிட்டோம். ஆளுங்கட்சியாக நம்ம சந்திக்க போகிற ஒரு மிக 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 முக்கியமான ஒரு தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ஒரு ஓட்டு கம்மியாக வாங்கினா கூட நமக்கு எதிரணியினர் என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா போன முறை இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க, இந்த முறை ஒரு ஓட்டு கம்மியாயிடுச்சு, இவ்வளோ ஓட்டு கம்மியாயிடுச்சுன்னு அதை ஒரு பிரச்சாரமாக சொல்லுவாங்க. திமுக கிட்ட மக்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கு குறையுதுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதை நீங்கள் உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது அதுக்கப்புறம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எதிரொலிக்கும். எனவே தான் சொல்கிறேன், நம்முடைய ஒரே எண்ணம் தேர்தல் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு தலைவர்கிட்ட கொடுத்தா இன்னும் தெம்பா ஒன்றிய அரசுகிட்ட நம்ம கேட்க வேண்டியது கேட்கலாம். நாம் நினைக்கிற ஒன்றிய அரசு அமைஞ்சதுன்னா, நாம் நினைக்கிற ஒன்றிய பிரதமரை உட்கார வச்சிட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தேவையோ அதை கேட்டு வாங்கலாம். அந்த நிலைமையை பாக முகவராக நீங்கள் தான் உருவாக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு பக்கம் பாஜக நம்மளை சொல்கிறாங்க, கடைசியில் பார்த்தா ஒம்பது வருஷத்துடைய ஊழல். நான் சொல்லல, சிஏஜி அறிக்கை. சிஏஜி சிஏஜிங்கிறது controller audit general of India. ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற வரவு செலவு கணக்குகளை தணிக்கை செய்கிறது, ஆடிட் பண்ணுறது. கடந்த ஒம்பது வருஷ பாஜக அரசுடைய ஆட்சியை வரவு செலவு கணக்கை ஆடிட் செஞ்சு அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையின்படி, சிஏஜியுடைய அறிக்கையின்படி ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒன்றிய அரசு செஞ்ச செலவுக்கு கணக்கு இல்லை. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரியல. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கு ஒன்றிய பாஜக அரசு, கணக்கு காட்டியிருக்காங்க. எவ்வளவு? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு கணக்கு காட்டியிருக்காங்க. இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம். பல வருஷங்களுக்கு முன்னாடி ரமணான்னு ஒரு படம் வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அதில் இறந்து போயிடுவார். இறந்து போனவரை ஹாஸ்பிட்டல் ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சு, இவர் இன்னும் உயிரோடு இருக்காருன்னு சொல்லு, வெளில போய் சொல்லு, மாத்திரை மருந்து வாங்கிட்டு வர சொல்லு, ஆப்ரேஷனுக்கு காசு கட்ட சொல்லு, அப்புறமா இறந்து போயிட்டான்னு போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடைச்சி வைப்பாங்க. நாம் திரையில் பார்த்ததை இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு நிஜத்தில் நடத்தி காட்டியிருக்கு. எண்பத்தெட்டாயிரம் இறந்து போனவங்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இறந்து போயிட்டான், இத்தனைக்கு ஒரே நம்பரில் எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம். இதையெல்லாம் நம்முடைய தலைவர் ஒன்றுன்னா கேட்குறாரு. இதற்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு ஒன்றிய பாஜக அரசுக்கு துப்பு இல்லை. நிதி கேட்டோம், அந்த அம்மா என்ன சொன்னாங்க? ஒன்றிய அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன கேட்டேன்? நாங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்டேன்னு கேட்ட சொன்னேன். இதில் ஏதாவது தவறு இருக்கா? அடுத்த நாள் அந்த அம்மா டெல்லியில் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு எனக்கு பெரிய பாடம், உதயநிதி மரியாதையாக கற்றுக்கணும், மரியாதையை பேச கற்றுக்கணும்னு அடுத்த நாளே நான் மரியாதை கொடுத்துட்டேன். மரியாதைக்குரிய அம்மா அவர்களே, மாண்புமிகு உங்களோட அப்பா வீட்டுடைய மதிப்புமிகு உங்களோட அப்பா வீட்டு காசை நாங்கள் கேட்டேன். எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய வரி பணத்தை தான் கேட்குறேன். நீங்கள் கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன். நாங்கள் கேட்ட காசை எப்போ கொடுப்பீங்க? இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு ஒன்றிய அரசு.